Hello viewers, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 ஏக்கர் 80 சென்ட் செம்மண் பூமி தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாட் பர்பஸில் தார் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. மேக்ஸிமம் நம்ம பார்க்குற வீடியோஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. திரும்பி நீங்கள் என்னோடய கான்டாக்ட் நம்பர் தேடி கண்டுபிடிச்சி திரும்பி ரிட்டன் கூப்பிட்டு வேறு ஏதாவது வீடியோ இருக்குங்களா, போட்டிருக்கீங்களா, இடம் இருக்கா, இந்த டீட்டெயில்ஸாக கேட்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்டால் வீடியோ வந்து உங்களுக்கு அட் அ டைமில் கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்க இருக்கிறது ஒரு 3 ஏக்கர் 80 சென்ட் செம்மண் பூமி தாங்க. பிளாட் பர்பஸில் அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே வீடு இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டுமே நம்மளுக்கு அதிகம் தாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே விலையும் அதிகம், சின்னாளபட்டி சரௌண்டிங்கில் இருக்குங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பிளாட் போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து விலை வந்து கூடுதலாக சொல்கிறாங்க. இந்த இடம் நம்மளுக்கு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டிக்கு நியர்பையாக, சின்னாளப்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரோடாக இப்போ போட்டிருக்காங்க. இந்த தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா 60 அடிங்க. எல்லா பக்கத்துமே மேக்ஸிமம் 20 அடி 25 அடி தான் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு 60 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு அகலம் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 600 அடிக்கு ரோடு ஃப்ரண்டேஜுமே இருக்குங்க. இப்போ வந்து மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க, தார் ரோடு ஃபியூச்சரில் போடுவாங்க. இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா கொஞ்சம் அதிகம்தான். என்ன காரணம்னா நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இது வந்து பிளாட் பர்பஸ் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வாங்கி நம்ம விவசாயமே கூட ரெடி பண்ணிக்கலாம். பக்கத்தில் போகிற பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு அது இதுன்னு தான் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 47 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து கொஞ்சம் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், குறைச்சும் கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. 47 லட்ச ரூபா தான் அவங்க லேண்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த வந்து பாருங்கள். இந்த பிளாட் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்டருக்கு வந்து இது வந்து இடம் கரெக்டாக சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. விவசாயம் பண்ண நினைக்க விவசாயம் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பிளாட் போடுறதுக்குன்னே நம்ம லேண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கரெக்டாக சூட்டபுளாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நேரில் வாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடி சிட்டிங்லேயே வந்து விலையை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்டு பேசிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் அடுத்தடுத்து நம்மளால ரெகுலராக வீடியோ கொடுக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் கேட்குறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.